om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒரு நல்ல செய்தி கூறுவதற்காக உன் அப்பன் முருகன் உன் வீடு தேடி வந்து காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை கண்டுகொள்ளாமல் உன் மனதிலிருந்து உள்ளே அழைக்காமல் இவ்வளவு நேரம் காக்க வைக்கப் போகிறாய். நீயாக வந்து என்னை அழைத்து என்னை வழிபட்டு வணங்கி, அப்பா முருகா, என் வாழ்க்கைக்கான பொறுப்பை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள், எல்லா விஷயம் சரி செய்யுங்கள் என சொல்லும் வரையிலும் நான் இங்கேதான் காத்திருக்க போகிறேன். இந்த உலகத்தில் உன்னுடன் பழகக்கூடிய மனிதர்களை நீ முழுவதுமாக நம்பி எல்லாரும் உனக்காக நல்லது செய்வார்கள், உன் தேவைகளை நிறைவேற்றுவார்கள் என நம்பிக்கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ள கடினமாக இருந்தாலும் இதுதான் உண்மை என் செல்வமே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் யாருமே பழகுவதில்லை. மனிதர்களை அவ்வளவு சுலபமாக நம்பிவிடாமல் யோசித்து பழகப்பார். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் யோசித்து சரியாக செயல்பட்டாலே நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். முதலில் நீ நல்ல விஷயங்களை செய்யும் போதும் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான முயற்சிகளை செய்யும் போதும் உன்னை உற்சாகப்படுத்தும் சொற்களை மனிதர்கள் பேசுவதே கிடையாது. கேலி சொற்களும் உன்னால் முடியாது என்பதையும் நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதையும் தான் எல்லாரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். யார் என்ன சொன்னாலும் சரி, எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் கண்டுகொள்ளாமல் உன் வேலைகளை சரியாய் சிறப்பாய் முயற்சியாய் முறையாய் செய்யப்பார். அவமானப்பட்ட இடத்திலேயே உனக்கான அடையாளத்தை நீ பதிவு செய்வதுதானே வெற்றியாகும். யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நீ பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்காமல் அதையும் தாண்டி எப்படி ஜெயிக்கலாம் என வாழ்க்கைக்கான முயற்சிகளை செய்யப்பார். மனித வாழ்க்கை என்பதே மிகவும் வேடிக்கையான ஒன்றுதான். மனிதன் பிறக்கும் போது கைகளில் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் தான் பிறக்கிறான். ஆனால் பிறந்த பிறகு அது வேண்டும் இது வேண்டும் என சிறு வயதிலிருந்து பெரிய வயது ஆனாலும் கூட ஏதாவது ஒரு விஷயத்தை அடைவதற்கும் வாங்குவதற்கும் பெறுவதற்குமாக ஆசைப்பட்டு வாழ்க்கை முழுவதும் போராடி கொண்டே இருக்கிறான். அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்ததையாவது தனக்குள் வைத்துக் கொள்கிறானா? அதுவும் இல்லை. இந்த உலகத்தை விட்டு போகும்போது எதுவுமே இல்லாமல் தானே போகிறான். இடைப்பட்டு வாழக்கூடிய இந்த சொற்ப வருடங்களுக்காகவா மனிதன் இவ்வளவு போராட வேண்டும்? எது யாருக்கு கிடைக்க வேண்டும் என இருக்கிறதோ அது நிச்சயம் கிடைத்தே ஆகும். எதை யாருக்கு கொடுக்க வேண்டாம் என நான் நினைக்கிறேனோ அதை நிச்சயமாக அவர்களுக்கு கொடுக்கவே போவதில்லை. பிறகு ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி நிம்மதியில்லாமல் வாழ்க்கையை வாழ வேண்டும்? அப்பா முருகா, என் வாழ்க்கைக்கான பொறுப்பை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு எது நல்லதோ அதை கொடுங்கள், எனக்கு எது சரி வராதோ அதை என்னிடமிருந்து விலக்கி வையுங்கள் என வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு உன்னுடைய முயற்சிகளையும் கடமைகளையும் வேலைகளையும் மட்டும் சரியாக செய்து கொண்டு நீ நிம்மதியாக வாழலாம் அல்லவா?
உண்மையில் என்ன தெரியுமா உன் வாழ்வில் நடக்கிறது? உன்னை புரிந்து கொள்ளாத விஷயங்கள், உனக்கு சரிவராத ஒத்து வராத விஷயங்கள் உன்னிடம் நிலைப்பது கிடையாது. ஆனால் உன்னை புரிந்து கொண்டதும் உன் வாழ்க்கைக்கு சரிவரக்கூடிய விஷயமும் நீ என்னதான் வேண்டாம் என்று சொன்னாலும் உன்னை விட்டு விலகுவது கிடையாது. உன்னுடைய உண்மையான உள்ளத்தை காயப்படுத்திய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் என்னிடமிருந்து நிச்சயம் அதற்குரிய தண்டனையை பெறத்தான் போகிறார்கள். பொய்யான உறவுகள் அழிவைத்தான் சந்திப்பார்கள். ஆனால் உன் மீது பாசமாய் இருக்கக்கூடிய உண்மையான உறவுகள் அதற்குரிய பலனாக நல்வாழ்க்கையை வாழ்வார்கள். நானும் அவர்களுக்கான சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பேன் என் செல்வமே. சொந்தம் 100 பேர் இருந்தாலும் கஷ்டம் என வரும்போதுதானே தெரிகிறது. அந்த 100 பேரில் எத்தனை பேர் உண்மையாய் இருக்கிறார்கள், எத்தனை பேர் தேவைக்காக பழகினார்கள் என. ஆக கஷ்டம் என வருவது கூட நன்மைக்குதான் என்பதை புரிந்து கொள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அமைதிதான் சிறப்பானது என பொறுமையோடு இருக்க பழகு. உண்மையிலேயே அமைதியை விட உயர்வான ஒரு சிறப்பான சந்தோஷம் என இந்த பூமியில் எதுவுமே இல்லை என் செல்வமே. ஆனால் சில விஷயங்களில் நீ அமைதியாய் இருக்கிறாய். ஆனால் பல நேரங்களில் பொறுமையோடும் விட்டு கொடுத்து அனுசரித்து போய் அமைதியாய் இருப்பதென்பது உன்னால் முடியாத காரியமாக இருக்கிறதா? முடிந்த அளவிற்கு முயற்சி செய். முடியவில்லையெனில் முருகா முருகா என என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கப்பார். அனைத்தையும் சரிவரும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உண்மையான அன்பு கொண்டவர்கள் ஒருபோதும் சட்டென விலகி போகவே மாட்டார்கள். ஏனெனில் அது அவ்வளவு சுலபமாகவும் அவர்களுக்கு வராது. ஆனால் பொய்யாய் பேசி தேவைக்காக பழகுபவர்களும் தேவைக்காக நடிப்பவர்களும் சுலபமாய் உன்னிடம் சண்டையிட்டு விலகி போவார்கள். அது அவர்களுக்கு மிகவும் எளிதான கைவந்த காரியம். நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என நினைத்தால் அதற்கு 1000 உறவுகள் அவசியம் இருக்க வேண்டும் என நினைக்காதே. உன்னை உண்மையாய் நேசிக்கக்கூடிய ஒரு உறவு இருந்தாலும் போதும் என் செல்வமே. உன் வாழ்க்கை நிச்சயம் நிம்மதியாகவும் சந்தோஷமானதாகவும் மாறிவிடும். உனக்கு நீ மட்டும்தான் துணை என்பதை வாழ்க்கை நிச்சயம் உனக்கு உணர்த்தும். ஏதாவது ஒரு கட்டத்தில் யாருமே உன் உதவிக்கு ஒருவரும் இல்லாமல் நீ துன்பப்பட்டு சமாளிக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலை உன் வாழ்வில் வரத்தான் செய்யும். ஆனால் அப்போது அதை நீ சமாளித்து விட்டால் அதற்கு பிறகு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அது உனக்கு பெரிதாக தெரியாது என் செல்வமே. இந்த உலகில் பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையின் ஏதாவது ஒரு சமயத்தில் அதிக கஷ்டம் வரும். அதே போல வாழ்க்கையின் ஏதாவது ஒரு சமயத்தில் அதிக சந்தோஷம் வரும். அதை அப்படியே அவர்கள் பின்பற்றி அதை தன் வாழ்வில் நிரந்தரமாக வைத்துக் கொள்வதென்பது அவர்கள் திறமையை பொறுத்துதான் இருக்கிறது. நீயும் அப்படி உனக்கா சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களையும் உனக்கு நிம்மதி தரக்கூடிய விஷயங்களையும் உன் வாழ்வில் நிலையாய் வைத்துக்கொள்ள முயற்சி செய். உனக்கு உரிமை உள்ளவர்களிடம் உரிமையாய் கேட்கப்படும் சில கேள்விகள் கூட அவர்களுக்கு நீ பிரச்சனையை கிளப்புவது போல தெரிகிறதா?
நீ என்னவோ நம் சொந்தம் நம் உரிமை என மிகவும் யதார்த்தமாக உன் மனதில் பட்டதை கேட்டு விடுகிறாய். ஆனால் அதை கூட அவர்கள் சண்டையாக மாற்றி விடுகிறார்களா? இப்படி உன் வீட்டில் நடக்கிறது என்றால் அதை அமைதியாக கடந்து போவதுதான் உனக்கு நல்லதாக இருக்கும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. ஏனெனில் அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள் அல்லவா? ஏன் தான் உன்னை தூசியாய் நினைத்தோமோ, உன் அருமை பெருமை தெரியாமல் இப்படி பேசிவிட்டோமே என அவர்கள் நினைத்து நினைத்து கலங்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் கண் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட மற்றவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய கைகள்தான் புனிதமானது. நீயும் அப்படி அமைதியான மனசோடு ஆழ் மனதில் நல்ல எண்ணங்களை வைத்துக்கொண்டு எல்லாருக்கும் உதவிகளை செய்யப்பார். நீ என்ன செய்தாலும் அதை உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொண்டேதான் இருப்பேன். எப்போதும் உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தைகள் சரியானதாகவும் இருந்தாலே போதும். உன்னுடைய அனைத்து தேவைகளையும் உன் அப்பன் முருகன் நானே உன்னுடன் இருந்து கவனித்து கொண்டு அதற்கேற்றாற்போல உன் வாழ்க்கைக்கான பரிசையும் பலன்களையும் கூட நான் கொடுத்து விடுவேன். ஒரு சில விஷயங்களை நீ கேட்கும்போது கொடுக்காமல் நான் காலம் கடத்துகிறேனே என யோசிக்கிறாயா? காலத்தால் கொடுக்க முடியாத விஷயங்களையும் காலத்தால் நடத்த முடியாத அற்புதங்களையும் உன் அப்பன் முருகன் நான் நினைத்தால் நடத்தி காட்டுவேன். எப்போதும் பெருமைக்காக பேசாமல் பெருந்தன்மையோடு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நிச்சயம் நான் நல்லது செய்வேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து நீ சோர்ந்து போகாதே. விரைவில் எல்லாவற்றையும் சரி செய்து உன் மனம் மகிழும்படி உனக்கான நல்லது எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுத்தான் போகிறேன். ஓ முருகா.